வாக்கியப்பஞ்சாங்கப்படி மார்கழி 12 டிசம்பர் 27 அதிகாலை 5:22 மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் இரண்டாம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 3, 6, 11 வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, 11ஆம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் மூன்றாவது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி எல்லாம் கூறுவோம். கண்டகசனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது 10ஆம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடகராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டகசனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி 2.5 வருஷத்தில் தனுராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி 5 வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே 7.5 வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 4, 7, 10, அதே போன்று 1, 2, 3 அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் 12ஆம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தென் பிறகு மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நேரம். விசாகத்தில் இருக்கக்கூடியதான கடைசி பாதம் அனிழம், அனுஷம், கேட்டை என்றதான 3 நட்சத்திரங்கள். அந்த இவங்களுக்கு பார்த்தோம்னா ராகுகேதுக்களோட அனுகூலங்கள் இருக்குது, அதே போன்று குருவின் அனுகூலம் இருக்குது, அதே மாதிரி வந்து சனியின் அனுகூலமும் இருக்குது. எனவே வந்து ரொம்ப அதிகமான நல்ல லாபங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியதான நேரம், ஸ்தானமான பிராப்தி எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நிறைய பணம் கையில் நன்றாக புரளக்கொண்டதான ஒரு நேரமாக அமையும். தொட்டதெல்லாம் துலங்கக்கொண்டதான ஒரு நல்ல நேரமாக இந்த விருச்சிக ராசிக்கு அமைந்துள்ளது. எனவே வந்து விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கக்கொண்டவங்க நமசிவாயா என்கின்றதான பஞ்சாட்சர மந்திரத்தை தினசரி 108 தடவை ஜபம் பண்ணுறது, பாடசாலைகளுக்கு தானம் பண்ணுறது, பிராமணர்களை பார்த்தால் நன்று வணங்கி அவங்களுக்கு புஜிப்பதற்கான ஆகாரங்களுக்கான அனுகூலங்களை கொடுப்பது, அதே எப்படியெல்லாம் செய்து வந்தால் இந்த விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பான காரியங்கள் எல்லாம் வந்து சேரும். அடுத்தது வந்து அனிஷம் என்கிறதான பெரியவா நட்சத்திரம் அது. அதனாலேயே வந்து மகா நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமான அனுஷத்தில் வந்து பிறந்தவங்க வந்து எப்போவுமே ஸ்ரீருத்ரம் சமகம் நமகம் என்று சொல்லுவார்கள். ருத்ரத்தை நமகம் சமகம் இதை வந்து தினசரி கேட்டு மகிழ்ந்தாலே போதுமானது. ஸ்தானும் பஜ பவச்சிதையே என்று கூறுவார்கள். எல்லா கஷ்டங்கள்லேயும் நம்மளை காப்பாற்றுபவர் சிவபெருமான் என்பதே இதன் பொருள். எனவே சிவபெருமானை நன்றாக பிரார்த்திக்க வேண்டும். நன்கு இந்த வேதம் படித்தவர்களுக்கு நன்கு உதவ வேண்டும். ஏனென்றால் டைம் நன்றாக இருக்கும்பொழுது சம்பத்து காலத்து தைபத்து வச்சால் ஆபத்து காலத்து காபத்து தின்னாம் என்று மலையாளத்தில் கூறுவார்கள். நம்ம நேரம் நன்றாக இருக்கும்பொழுது நல்ல காரியங்களை நன்கு செய்ய வேண்டும். அதை செய்வதற்கான நல்ல வாய்ப்பு கிடைத்த ஒரு நேரமாக இருக்கின்றது விருச்சிக ராசி இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால் குறிப்பாக அனுராதா என்கின்றதான அனுஷ நட்சத்திரம் வந்து மேலே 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 சிறப்பு பெறக்கூடியதான ஒரு நேரம். எனவே அவர்கள் இந்த தர்மத்தை செய்ய வேண்டும். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டும் சொல்வார்கள். கோட்டை கட்டாமல் இருந்தாலும் புதுசாக வீடு கட்டாதவங்களுக்கெல்லாம் வீடு எல்லாம் கட்டுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். குழந்தைகளின் படிப்பெல்லாம் நன்றாக முடிந்து அவர்களுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்கக்கூடியதான ஒரு நேரமாகவும் இருக்கின்றது. எனவே அந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க குருவாயூருக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை குருவாயூரில் வந்து காலை நேரங்களில் முடிந்தால் புதன்கிழமை காலை நேரங்களில் அதிகாலை நேரங்களில் அந்த குருவாயூரப்பனை தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தால் மிக சிறந்த லாபங்கள் கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை விடாமல் ஜெபித்தல் வேண்டும். அப்படி செய்து வந்ததுன்னா சகலவிதமான கஷ்டங்களும் நீங்கி எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். ஏனெனில் சந்திரன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடியதான ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. எனவே அந்த சந்திரன் மனக்காரகனான சந்திரன் வந்து சந்தோஷமடைவதற்காக துர்க்கைக்கு ராகு காலங்களில் வீட்டுக்காரி கிரகி அந்த வீட்டுக்காரி வந்து வீட்டில் அந்த ராகு காலத்தில் துர்காதேவிக்கு விளக்கேற்றி வைப்பது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அப்படி இந்த மாதிரி காரியங்கள் செய்தால் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு கோட்டை கட்ட முடியும் என்பதே சாஸ்திரம். இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும் மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும் தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இதுபோன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம். அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை பகவான் நன்மையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.